நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஓய்வு வயதை அதிமுக அரசு உயர்த்தியதன் பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மிக வரவேற்கக்கூடிய ஒரு செயல். அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 58ஆக குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் பணப்பலன் கொடுக்க முடியாத கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கிய அதிமுக அரசு 58இலிருந்து ஓய்வு வயதை 60ஆக உயர்த்தியதும், இந்த ஓய்வு வயது 60ஆக உயர்த்தியதை ஒரு தேர்தல் யுக்தியாகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே சமயத்தில் 58ஆக குறைக்கின்ற ஒரு பட்சத்தில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட பல்வேறு இளைஞர்களுக்கு, லட்சக்கணக்கான வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால் அரசு ஊழியர்களோட ஓய்வு வயது மீண்டும் 58ஆக குறைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை தெரிவிச்சிருக்காரு. நமக்கு தெரிந்த தகவல்களில் எத்தனையோ தலைவர்கள் அறிக்கை விடுத்தாங்களோ இல்லையோ, திக தலைவர் முதல் முறையாக அறிக்கை விட்டிருக்கிறார். வேலை இல்லாதோர் எண்ணிக்கை 67 லட்சத்தை கடந்த நிலையில் அரசு ஊழியர்களோட ஓய்வு வயதை 58ஆக குறைத்து பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும், துயரையும், வேலையில்லாத இளைஞர்களுடைய துயரை நீக்கும் பணியில் திமுக அரசு ஈடுபடுவது அவசியம் அப்படின்னு கூறியிருக்கிறார். கண்டிப்பாக நண்பர்களே, இவருடைய அறிக்கை நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.